தீவினைகள் தொடர்ந்து செய்பவர்கள் இறைவனின் வங்கிக் கணக்கில் தீவினைகள் சேமிப்பில் பெருகி மானிட உடல் இழந்து மாவின் உடல் பெற்று அதிலிருந்து எளிதில் மீள முடியாத நிலை ஏற்படும். ஆகவே மானிட உடல் பெற்ற மனிதர்கள் நல்வினை செய்ய வேண்டும். அதனால் உயிர் உள்ளம் மனம் புத்தி சித்தம் நலமடையும். இந்த மானிட பிறவி வருவது ஞானவாசிட்டம் என்ன கூறுகிறது என்பதை கூர்ந்து ஊன்றி பார்க். எரியும் கடலினுகத்து லையில் யாமை கழுத்து புகுவது போர் பொறிவெம் பிறவ ஏனேகத்தார் புருடன் விவேக என பிறந்து என்று ஞானவாசிட்டம் கூறுகிறது. அதாவது கடலின் மீது மிதக்கும் நுகத்தடியின் துளையில் ஆமையின் கழுத்து புகுமானால் எவ்வளவு வியப்போ, அதுபோல் உயிர்களுக்கு மனித பிறவி வருவது மிகக் கடினமாகும் என்பதாம். மேலும் எண்ணறிய பிறவிதனில் மானிட பிறவிதான் யாதினும் அரிது அது என்று தாய்க்கு ஒப்பான தாய உமானவர் கூற்றாலும் மானிட தேகம் எடுப்பது அதி துர்லபம் என்று வராகோபநிடந்தால் அறிவதாலும் பல்லுயிர் கருமத்தின் பகுதி கேற்ற புறச்சொல் பல யோனி சுடேரன் தோற்றமுற ரல்லனுன் சு கமுழிக் கடையும் பல்லுயிர் புல்லு மானிடபவம் பொந்த வற்றுலும் என்று சூத சங்கீதையாலும் மக்களா கையிற் பிறத்தலே யரிது மற்றதிலுந் துக்கக்ஷன் கெடுமையை துரத்தது மர இது நற்குலத்திடை வருதலு ஞானத்தால் முக்கணீசனு காட்படல் முற்றுமிரிதே என்று சிவஞான வள்ளலார் வாக்காலும் மடல் விரிந்தா மறைமலர் வைகுவோன் கடமனைத்தை யுந்தந்துவந்தில நிடரு மென்றெண்ணி நன்மானிட உடல் படைத்தி நோரை யுட்னேரோ என்று பாகவதத்தாலும் அறியலாம். இறப்பு என்பது உறுதியானதா? தோன்றிய அனைத்து உயிர்ப்பயிர்கள் உலகியலில் வாழ்ந்து உழன்று மெலிந்து நலிந்து கெட்டு இறப்பு உறுதியாகப்பட்டுள்ளது. இதனை உறுதிப்படுத்த அனுபூதிமான்களின் மெய்மொழிகளை நோக்குவோம். கூகா என என் கிளை கூடி அழ போகாவகை என்று அருணகிரி பெருமான் கந்தரனுபூதியால் ஓலமிடுவதாலும் கணங்கொண்டு சுற்றத்தார்கள் என்றல்ற பிணங்கொண்டு காட்டிப்பார் என்று நாலடியார் நவில்வதாலும் கூகா என்று குரைப்பதல் லால் சமன் வாவா என்னில் வரேம் என வல்வீரே என்று சிதம்பர செய்யுட்கோவை செப்புவதாலும் இறப்பெனும் மெய்மையை இம்மையாவர்க்கும் மறப்பெனும் அதனின் மேல் கேடுமற்றுண்டோ என்று கம்பரின் அவலக் கூற்றாலும் அறியலாம். வடலூர் வள்ளல் பெராமன் மனிதனின் பிறவியைப் பற்றி என்ன தெரிவிக்கிறார் என்பதை அறிதல் நலமாகும். 1. இவ்வுலகில் மனித பிறவி பெற்றவர்கள் இந்த பிறவியினால் பெறத்தக்க ஆன்மா ஊதியம் காலம் உள்ளபோதே அறிந்து அடைதல் வேண்டும். 2. தம்முடைய உயிரைப் போல் மற்ற பிற உயிர்களையும் பேணிப் பாதுகாத்து அவைகள் மகிழ்வுடன் இருக்க வாழ உதவ வேண்டும். பிற உயிர்களுக்கு உண்டாக்கக்கூடிய தொல்லைகள் இடையூறுகள் வராமல் தடுத்து பயத்தை நீக்கி எப்பொழுதும் உதவியாக இருக்க வேண்டும். மனித பிறவி எடுத்தவன் விரும்பத்தக்கவை இவையே. 3. இறைவனின் பூரண இயற்கை இன்பத்தைப் பெற்று எக்காலத்துக்கும் எவ்விடத்துக்கும் எவ்வகையிலும் எவ்விதத்திலும் தடைப்படாமல் வாழும் சிறந்த வாழ்வே இந்த மனித பிறப்பினால் பெறத்தக்க ஆன்ம ஊதியமாகும். 4.
உலகில் அனைத்து பிறப்புகளுள் உயர்ந்த பிறப்பாகிய மானிட பிறப்பை பெற்றுக்கொண்ட நாம் எல்லோரும் அறம் பொருள் இன்பம் வீடு என்றும் நால்வகை பொருள்களின் அனுபவங்களை காலமுள்ள போதே அறிந்து தெரிந்து புரிந்து அதனை அனுபவித்தல் வேண்டும். 5. நாம் பல பிறவிகளையும் தப்பி மேலான பெருமைப்பாடுடைய இந்த மானிட பிறவியை எடுத்தது சிவபொருளின் திருவருளை பெற வேண்டுமென்பதேயாகும். அந்த இறையருளை பெற மாபெரும் முயற்சியை கைவிடாது சிவனருளை அடைய வேண்டும்.